இவ ஓடி போறான்னு தெரியும். அவ லவ் பண்றவனுக்கு நான் ஓகே சொல்லிடுறேன். ஆனாலும் விதியே மாறாது. ஓகே சொல்லி கல்யாணம் கட்டினா கூட கடைசியில் அந்த பையன் ஏதாச்சும் எடக்கு முடக்கா பண்ண நான் பிரித்து வைக்கும், நம்ம பிரித்து வைப்போம். பிரித்து வச்சுட்டு அப்புறம் திரும்ப அந்த பொண்ணு தான் அந்த பையனை வேண்டாம்பா, அவள் தான் லவ் பண்ணி ஓகே இது ஓடி போகும் நம்மளுக்கு தெரிஞ்சு இதை முறித்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுற ஜோதிடர்கள் அதை மாற்றினாலும் திரும்பியும் அந்த பையனோட தான் அந்த பொண்ணு போவா, அவனுக்கு தான் கல்யாணம் ஆகும். விதியை மாற்ற முடியாது, விதியை மாற்ற முடியாது. ஏன்னா இங்கே சின்ன விஷயம் என்னன்னா, பொண்ணு கல்யாணம் ஓடி போகிறான்னு தெரியுது, கல்யாணம் படிக்கிறோம். வச்ச உடனே இதில் வந்து என்னென்னா, நம்ம கல்யாணம் வச்சோம் ஒரு பையனுக்கு அப்படிங்கிறது ஊருக்கு தெரியும். அந்த பையனோட ஓடி போகிறதுனால இந்த குடும்பம் அவமானத்துலேருந்து தப்பிக்கும். இதே இது இந்த பையனுக்கு கல்யாணம் வைக்கிறேன் மாட்டேன்னு சொல்லிட்டு போறான்னா அந்த பொண்ணு சொல்லாமல் நைட்டு போல் ஓடிடுவா, பகலில் ஓடுவா, எப்படியோ ஓடிடுவா. அவங்க அம்மா பேச்சை கேட்காம ஓடிட்டா, அவங்க அப்பா பேச்சை கேட்காம ஓடிட்டா, குடும்ப மானத்தை வாங்கிட்டா, அந்த பொண்ணு எப்படி வளர்த்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு ஒரு கெட்ட பேர், அந்த குடும்பத்துக்கு. இதை வந்து மதியால் வெல்லலாம் இல்லையா? அதுதான் இந்த பரிகாரம்.